ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நானும் என் ஹஸ்பண்டும் லீவ் போட்டதுனால இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதனால இன்றைக்கி ஒரு கம்ஃபர்ட் ஃபுட் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் நான் ஜீரா ரைஸும் தால் தடுக்காவும் பண்ணேன். இந்த தால் தடுக்கா எப்படி பண்ணுறதுன்னா, இதில் வந்து கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சம் மூணு தால் ரெண்டையும் நல்லா கழுவி ஆட் பண்ணி, தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, இது மட்டும்தான். வெங்காயம்லாம் போட தேவையில்லை. ஸோ இதெல்லாம் போட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை அடுப்பில் வச்சாச்சு. ஸோ இது ஒரு 3-4 விசில் வந்தால் போதும். 2 தாலும் இதில் சேர்க்கணும். ஸோ இது வெந்துட்டுருக்க சமயத்தில் நம்ம ஜீரா ரைஸ் செஞ்சிடலான்னு கொஞ்சம் குக்கர் வச்சு ஆயில் ஆட் பண்ணி இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணோம். ஜீரா ரைஸ் வந்து நம்ம வெறும் தண்ணி ஊற்றி செய்ய போகிறதுனால ஜீராவும் நெய்யும் நிறைய இதில் ஆட் பண்ணோம். ஸோ நெய் நிறைய ஊற்றிட்டு இதில் ஜீரகம் கொஞ்சம் நிறைய போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா நான் கீறி போட்டுக்கிறேன். சிலர் வந்து பச்சை மிளகா போடுவாங்க, சிலர் போட மாட்டாங்க. பச்சை மிளகா போட்டால் நல்ல ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட் கொடுக்கும் இதில். ஸோ அதனால் ஒரு 4 பச்சை மிளகா நான் கீறி போட்டுக்கிறேன். கீறி போட்டுட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை. கொஞ்சமாக அந்த முந்திரி பருப்பும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கிளாஸ்க்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஸோ 1.5 டம்ளர் 1.5 டம்ளர் நான் 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நமக்கு முடியாத அன்னைக்கு இல்லை வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் நம்ம கொடுக்குறோன்னா காலையில் சீக்கிரமாக டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ரெசிபினா இது டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ இப்போ ரைஸ் போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது. ஸோ ரைஸை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு 2 விசில், ரொம்ப பாஸ்மதி ரைஸ் நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஸோ ஒரு 2 விசில் வந்தால் போதும். 2 விசில் வரட்டும். இப்போ வந்து தால் ரெடி ஆயிடுச்சு. தாலை நல்லா அதை கடைஞ்சிட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு அதுக்கப்புறம் இதில் நான் கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணுறேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கஸ்தூரி மேத்தியை நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தால் ரெடி. இப்போ தடுக்கா ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு பேன் வச்சு அதில் நல்லா நெய் போட்டு அந்த நெய் நல்லா காஞ்சதும் ஜீரகம் ஆட் பண்ணி கொஞ்சம் காஞ்ச மிளகா, ஒரு 4 காஞ்ச மிளகாவை பிச்சு போட்டு, அப்புறம் பூண்டு நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் இதில் போட்டு இதை வறுக்கும் போதே அவ்வளோ ஒரு ஸ்மெல் ஃப்ளேவர் வருங்க.
சரி, இன்னும் கொஞ்சம் போதும்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் தீஞ்சிரும். ஸோ தடுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதை தாலில் ஊற்றிடலாம். உண்மையாலுமே சொல்கிறேன், ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டில் இந்த தால் தடுக்கா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாவ், கலரே சூப்பராக இருக்குது. ஸோ தாலும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த தாலில் கொத்தமல்லியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஜீரா ரைஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தரலாம். ஜீரா ரைஸ் ரொம்ப சூப்பராக நல்ல கமகமன்னு வந்துச்சு. இப்போ மதியானம் ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஃபுட் எனக்கு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வெளியே கிளம்பலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அப்புறம் ஒரு ஈவினிங் போல் வெளியே கிளம்பியிருந்தோம். ஸோ ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்கு போயிருந்தோம். ஸோ டீ மட்டும் குடித்தா எப்படி, எனக்கு பிடிச்ச அங்கே டோனட் இருந்துச்சு. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு ஒரு ஹனி கேக் வாங்கி அதையும் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ பெசன்ட் நகர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெசன்ட் நகர் பீச்சுக்கு தான் போனோம். ரொம்ப நாள் கழித்து நாங்கள் போனோம். பயங்கர கூட்டம் இருந்ததுங்க பெசன்ட் நகரில். அவ்வளோ வண்டி விடுறதுக்கே இடம் இல்லை. அவ்வளோ வண்டி, அவ்வளோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தாங்க. முன்ன மாதிரி இல்லை பெசன்ட் நகர். இப்போ ரொம்ப கூட்டமாயிடுச்சு. ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு காற்றே இல்லை. பீச்சுக்கு போன ஒரு ஃபீலே இல்லை. சரி போயிட்டோம். சரி பீச்சுக்கு போயிட்டு அப்படியே அந்த மசாலா பூரி வாங்கி சாப்பிடாம இருந்தால் எப்படி, பீச்சுனாலே மசாலா பூரி தானே. ஸோ அதையும் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா நடந்துகிட்டே இருந்தோம். உள்ளே போவேணான்னு நினச்சோம். பட் அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, உள்ளே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருந்தோம். உள்ளே போனால் நிற்க இடம் இல்லைங்க, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஒரு காற்றே வரல. பீச்சுக்கு போனால் நல்லா காற்றடிக்கும்னு பேர், இங்கே எதுவுமே இல்லை. அப்புறம் இந்த குருவிக்காரங்கெல்லாம் அந்த வளையல்லாம் போட்டு நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. இங்கேயும் நிறைய பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு நானும் கொஞ்சம் வளையல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த 80s kids நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்கூல் வெளியே விற்பாங்களே, அதெல்லாம் பார்த்தேன். ஸோ அந்த 18 கிட்ஸ் நம்ம வந்து அந்த ஸ்கூலுக்கு வெளியெல்லாம் விற்பாங்க தெரியுமா, இந்த பலகாரம்லாம், அதெல்லாம் விற்றாங்கங்க. ஐயோ, அதை பார்த்துட்டு ரொம்ப அதே பழைய நினைவுகள்லாம் வந்துச்சு. சூப்பராக இருந்தது. அதில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் நான். ஸோ Besant nagar Beach ரொம்ப போரான பீச் ஆயிடுச்சுங்க. பிடிக்கவே இல்லை எனக்கு. எதுவுமே வாங்குறதுக்கு அங்கே எதுவுமே இல்லை. பாருங்க கூட்டத்தை பாருங்களேன், எவ்வளோ கூட்டம், பயங்கரமான கூட்டங்க. பயங்கர நெருக்கடியா இருந்துச்சு. ரொம்ப ஸ்வெட் ஆயிட்டே இருந்துச்சு, காத்தே வரல. அது மட்டும் இல்லாம நிறைய அந்த பீச்லலாம் வாங்குறதுக்கு நிறைய ஷாப்பிங் இருக்கும். இங்க அப்படி இல்லவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த குழந்தைங்க ரிங்கு போட்டு எதுல விழுகுதோ ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அந்த இதுதாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. செம்ம போரா இருந்தது. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பஜ்ஜி கடை நிறையா இருந்துச்சு, ஃபிஷ் வாங்கி சாப்பிட்ற கடையும் இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியாக வெளியே வந்து ஒரு கேப்பச்சினோ காஃபி குடிக்கலாம். இவங்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான், சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா பேசினாங்க அந்த பசங்க. ஸோ அங்கே ஒரு கேப்பச்சினோ ஆர்டர் பண்ணேன். ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணுறாங்க. ஸோ பாட்டெல்லாம் அங்கே போட்டு ரொம்ப நல்லா இருந்தது அங்கே நிற்கிறதுக்கே. ஸோ அந்த பசங்க வந்து என்னோடய யூடியூப் சேனல்லாம் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப அழகாக சூப்பராக டேஸ்ட்டாக எனக்கு ஒரு கேப்பச்சினோ கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு கடைசியாக நாங்கள் அந்த கேப்பச்சினோலாம் குடிச்சிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரலான்னு கிளம்பிட்டோம். ஸோ சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. ஸோ அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த டேவை நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.